ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சமீபத்தில் லப்பர் பந்து அப்படின்ற ஒரு படத்தோட ட்ரெய்லரை பார்க்க நேரிட்டது. இந்த படம் பார்த்தீங்கன்னா சின்ன பட்ஜெட்ல ஒரு பெத்த லாபம் கிடைக்கிற மாதிரி ஒரு ப்ராஜெக்டா எனக்கு தெரியுது. இந்த படத்துல அட்டகத்தி தினேஷ், ஹரிஷ் கல்யாண் இவங்க ரெண்டு பேரும் லீட் ரோல்ல பண்ணிருக்காங்க. பார்க்கிங் படம் மாதிரியே ஒரு ஈகோ கிளாஷை வச்சுதான் இந்த படத்தை அமைச்சிருக்காங்க. ஆனா இதுல வந்து கிரிக்கெட் பேக்ட்ராப்ல படத்தை சொல்லியிருக்கிறதுனால கண்டிப்பா ஆடியன்ஸை போய் ரீச் ஆகும்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. இந்த ட்ரெய்லர் நீங்க பாக்குறப்பவே தெரியும், சினிமாட்டோகிராஃபி வந்து சூப்பராகவே இருக்கு. எல்லா சீன்ஸுமே சூப்பராகவே காமிச்சிருந்தாங்க. அது போக ஷான் ரோல்டன் வந்து இந்த படத்துக்கு இசையமைச்சிருக்காரு. ஸோ பாடல்களும் நல்ல அளவுல ரீச் ஆகும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. இது போக ட்ரெய்லர்ல காட்டிருக்க கேரக்டர்ஸ் எல்லாருமே கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆக்டர்ஸாக இருக்கிறதுனால பெர்ஃபார்மன்ஸ் வைஸ் சூப்பராகவே இருக்கும் அப்படின்னு நம்பலாம். இந்த படத்துல மறைந்த நடிகர் கேப்டன் விஜயகாந்தோட ரெஃபரன்ஸை அங்கங்க யூஸ் பண்ணிருக்கிற மாதிரியும் காமிச்சிருக்காங்க. இந்த படத்தை தமிழரசன் பச்சைமுத்து அப்படிங்கிறவர் இயக்கியிருக்காரு. இயக்குனராக இந்த படம் வந்து முதல் படமாக இருந்தாலும் இவர் ஆல்ரெடி நெஞ்சுக்கு நீதி அப்படின்ற படத்துக்கு ரைட்டராகவும் ஒர்க் பண்ணியிருக்காரு. ஸோ இவர் இயக்குற இந்த முதல் படம் எப்படி இருக்குங்கிறத கண்டிப்பா பார்க்கணுன்ற ஆவல் நமக்கும் இருக்கு. இந்த படத்தை பார்க்கறப்ப கொஞ்சம் ப்ளூ ஸ்டார் படத்தோட ரிசம்பிளன்ஸ் இருக்குது. எதுவாக இருந்தாலும் இந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் தியேட்டர்ல பார்த்துட்டு முடிவு பண்ணலாம். ஆனா கண்டிப்பா இந்த படத்தை மறக்காம பாருங்க. செப்டம்பர் 20ஆம் தேதி லப்பர் பந்து.